கலாமின் வேலை. மிகுந்த ஆர்வத்தோடு GT எக்ஸ்பிரஸில் பிரயாணம் பண்ணி டெல்லிக்கு போய் பின் அப்புறம் டேராடூனுக்கு போகிறார். அங்கே போய் ஒரு நேர்காணல் நடக்குது. 25 பேர் பங்கேற்கிறாங்க. 8 பேரை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. kalam தேர்வாகலை. kalam 9வது இதாக வர்றாரு. ஆனால் தேர்வாகாமல் போச்சு, மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கவலையாயிட்டார். ஒரு வேளை இது இராணுவ இதனால ஆள் கொஞ்சம் வலுவான ஆளை நினச்சாங்களோ என்னவோ. அதனால kalam வந்து மனசு நொந்து போகிறார். ஏன்னா அக்காவோட நகையை வச்சு படித்து ரொம்ப சிறப்பாக படித்து வடகோடி வரைக்கும் பிரயாணம் பண்ணி எல்லாம் நழுவி போச்சே, என்னடா இது, எவ்வளோ செலவு, எவ்வளோ வேஸ்ட்டு, எவ்வளோ நாள் வேஸ்ட்டு அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. அதே கவலையோட சரின்னு ரிஷிகேஷ் வரைக்கும் போகிறார். ரிஷிகேஷில் கங்கையில் குளிச்சுட்டு அப்படியே பார்க்குறாரு. அங்கே சிவானந்தர் ஆசிரமம்னு ஒன்று இருக்குது. சரி, மனசு சரியில்லை அப்படின்ட்டு அப்படியே போகிறார். உள்ளே போனால் அங்கே நிறைய சாதுக்களாக உட்காந்துருக்காங்க எல்லாம். இவர் வெள்ளை வெள்ளையர்னு வேஷ்டியும் போட்டு மரச்செருப்பும் போட்டு இவர் சிவானந்தர் உட்காந்துருக்கார். அதை பார்க்குறப்ப அவர் இது புத்தர் தான் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி இருக்குது கலாமுக்கு பார்க்குறதுக்கு. kalam தன்னோட பேரை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறாரு. இங்கே வந்து எல்லாம் சொல்கிறாரு. முஸ்லீம் பேரை சொன்னதும் அப்படி ஒன்றும் பெருசாக தாக்கம்லாம் இல்லை. அவர் கருத்தோடு கேட்டுட்டு, தூய்மையான ஆசைக்கு சிறந்த சக்தி உண்டு இளைஞனே, உனக்கு இறைவன் காட்டிய வழியில் நடைபோடு, கடவுளின் விருப்பத்துக்கு ஒப்புக்கொடு, மிக சிறப்படைவாய், எப்பவும் வெற்றிதான் அப்படின்னு சொல்லி ஆசி கூறி அனுப்புகிறார். சரி, இதனோட டெல்லிக்கு போகிறார். அங்கே வந்து இவருக்கு இன்னொரு இது வேலைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு பெங்களூர் போகிறார். அங்கே வந்து சயின்டிஃபிக் இதில் அசிஸ்டண்ட் வேலை. பெருசாக வேலை ஒன்றும் தெரியல. ஆனால் அப்படியே கொஞ்ச நாள் கழித்து ஒரு வித்தியாசமான மாடல் செய்ய சொல்கிறாங்க. ஹோவர் விமானம்னு ஒன்று இருக்குது, மிலிட்ரிக்கு தேவையானது. அதை வந்து இது சாம்பிள் செய்ய போகிறார். ஆனால் kalam குரூப்புக்கு அது தெரியல. அந்த எந்திரத்தை உருவாக்குற திறமையும் இல்லை, அதை பற்றி ஐடியாவும் இல்லை. ஆனால் வேறு இதெல்லாம் படித்து இன்னும் எங்கெங்கே யார் யார் எப்படி செஞ்சாங்க எல்லாம் வாசித்து பார்க்குறாரு. அந்த காலத்தில் ரைட் சகோதரர்களே அப்படி தானே செஞ்சாங்க. அது மாதிரி இவரும் நல்லா யோசித்து பார்த்து அப்புறம் அப்படியே செஞ்சு செஞ்சு பார்க்குறாரு. மினியேச்சராக செய்கிறார். அப்போது இந்தியாவில் அப்போ வந்து பாதுகாப்பு அமைச்சராக VK Krishna Menon இருக்கார். அவர் வந்து நம்ம பாதுகாப்பு சாதனங்கள் எல்லாம் நம்ம இந்தியாவில் தான் உருவாக்கணும், எந்நேரம் இம்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி kalam குரூப்பை உற்சாகப்படுத்துகிறார். இங்கே இது செய்யுங்க, அப்புறம் அப்படியே நம்ம லீடிங்கில் போவோம் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லி, ஆனால் கலாமோட சீனியர் ஆஃபீஸர்களுக்கெல்லாம் அது கேலியாக இருக்குது. இதெல்லாம் என்னத்தை செய்ய முடியும் அப்படின்னு வானத்தையே கட்டி ஆள போகிறான் kalam அப்படின்லாம் கேலியெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் கிருஷ்ணமேனன் வந்து ரொம்ப உற்சாகப்படுத்துகிறார். மேசையில் இவர் சின்ன சின்னதாக பிரித்து வச்சுருக்கத பார்த்து அதை வந்து நல்லா உற்சாகப்படுத்துகிறார், நல்லா செய்யுங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு சின்ன வானூர்தியாகவே பறக்கிற வகையிலேயே செஞ்சிடறாங்க kalam குரூப்பு.
அந்த சின்னதாக செஞ்சதுக்கு பேர் வந்து சிவபெருமானோட வாகனத்தின் பெயர். அதை நினைவூட்டும்படி நந்தி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதை Kalam அதை ஓட்டுறாரு. அமைச்சர் கிருஷ்ணமேனன் அது கூட உட்காந்துருக்கிறாரு. ஒரே சந்தோஷம், இவ்வளோ சின்னதாக ஒரு விமானம் செஞ்சிட்டோம் அப்படின்னு. அவர் இன்னும் கொஞ்சம் பவராக செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டராக கொடுக்குறாரு. ஆனால் அதை நல்லா செஞ்சு கிஞ்சு முடிக்கிறாரு. அவர் கிருஷ்ணமேனன் பதவியில் இல்லை. அவர் பதவியில் இல்லை ஒன்று இது அப்படியே கிடப்பில் கிடக்குது. அவர் ரொம்ப கஷ்டமாக போச்சு கலாமுக்கு. ஐயோ, நம்ம இவ்வளவு இந்த நந்தியை எவ்வளோ அழகாக செஞ்சோம், இது அப்படியே இதாக போகுதே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அப்புறம் திடீர்னு ஒரு புது விருந்தாள் வர்றார். அவர் வந்து இந்த விமானத்தில் பறந்து பார்க்குறாரு. அவர் பேர் MGK Menon. அப்புறம் அவர் தான் Kalam என்ன செய்கிறார், ஒரு ராக்கெட் இன்ஜினியர் பதவி இருக்குது, அதுக்கு நேர்காணலுக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கிறார். அங்கே போனால் டாக்டர் விக்ரம் சாராபாய், MGK Menon, அப்புறம் அணு கமிஷனோட செக்ரட்டரி சரஃப் அப்படிங்கிற 3 பேரும் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. எல்லாம் ரொம்ப சுலபமாக தான் இருக்குது, எளிமையாக பேசுகிறாங்க. சரி, நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லியும் அவர்கிட்ட உடனே அப்பாயின்மெண்ட்டும் கொடுத்துட்றாங்க. சரின்னு இவர் வந்து அங்கேருந்து தும்பா ராக்கெட் லான்ச்சிங் இடத்துக்கு அப்போ தான் அதை நிறுவுறாங்க. அங்கே அப்படியே போனோன்னா அங்கே ஒரு தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்தை வச்சு தான் இவங்க அந்த லான்ச்சிங் இடத்த ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பிஷப்போட ரூம் தான் கலாமோட ஆஃபீஸாகவும் ஆகுது. அதில் கொஞ்ச நாள் வேலை பார்க்குறாரு. அதில் கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே தும்பாலேருந்து அமெரிக்கா நாசாவில் போய் ஒரு 6 மாதம் ட்ரைனிங் போங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் வருது. ரொம்ப சந்தோஷம். எடே அப்பா, எங்கேயோ போகிறோமேன்னு சொல்லி கலாமுக்கு சந்தோஷம் பொறுக்கலை. அந்த ஆர்டரை உடனே வாங்கிட்டு ராமேஸ்வரத்தில் போய் நம்ம அப்பாட்ட அண்ணன் மச்சான் எல்லாத்தையும் காட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ராமேஸ்வரம் வரைக்கும் போகிறார். அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட இது பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு போகிறதுக்கு அவங்க மச்சான் எல்லாம் ஒரே சந்தோஷப்படுறாங்க. ஜலாலுதீன், சம்சுதீன் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அம்மா, அக்கா எல்லோரும் அமெரிக்கா போகிறாருன்னு ஒரே சந்தோஷம், நாசாக்கு போகிறாருன்னு. அப்படி ஆசீர்வாதம் வாங்கிட்டு Kalam வந்து அடுத்து அங்கே போகிறார். நாளைக்கு நாசாவில் என்ன படிக்கிறாருன்னு பார்ப்போம்.